Spiritual TV நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சோபகிருது வருஷம் தை மாச பலன்கள் பார்ப்பதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக வந்திருக்கின்றோம். சோபகிருது வருஷம் தை மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக.
அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு மாதமும் பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம். தமிழ் மாத பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம். அதுபடி இந்த ட்ரிப்பு நாம் பார்க்க போகிறது தை மாத பயிற்சி, தை மாத பலன்கள் எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒன்று, தை மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ரெண்டு, தை மாதத்தில் கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். மூணு, இப்போ பொறுத்தளவுக்கு நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை தை மாதம் ஒன்றாந்தேதி பிறக்குது. சற்றேறக்குறைய காலையில் ஆறு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு பிறக்குது. பிறக்கும்போதே நட்சத்திரம் உயர்ந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் பிறக்குது. அடுத்தது அன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னாக்க சுக்லபட்ச சதுர்த்தி திதியில் பிறக்குது. இப்போ இந்த சதுர்த்தி திதியில் பிறக்கும்போது நம்மளுடைய கோல்சாரம் கிரகங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போமா? கோல்சாரத்தில் பொறுத்தளவுக்கு மேஷம் அப்படின்றது காலபுருஷ தத்துவத்துப்படி முதல் ராசியாக வர்றது மேஷம். முதல் ராசியில் பிரகஸ்பதியான குரு பகவான் ஆட்சி பெற்று அதாகப்பட்டது வீற்றிருக்கிறார் குரு மேஷத்தில். அப்போ இதே காலகட்டங்களில் பிறக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ஆறாம் இடமான கன்னியா ராசியில் பொறுத்தளவுக்கு கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாவது ராசியான விருச்சிக ராசியில் சுக்கிர பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது செவ்வாயும் புத பகவானும் இந்த தை மாதம் பிறக்கிற காலகட்டங்களில் இருக்காங்க. சூரிய பகவான் மகரத்தில் இருக்கார். இந்த காலகட்டங்கள் அப்படின்றது அயனங்கள் மாறக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இது மகர சங்கிரமணம் கூடக்கூடிய காலகட்டங்கள். மகர சங்கிரமணம் அப்படின்னாக்க சங்கராந்தி அப்படின்றது கூடக்கூடிய காலகட்டங்கள். மார்கழியிலேருந்து தைக்கு வர்றது மகர சங்கிரமணம் அப்படிம்போம். உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனம் மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது ரொம்ப விசேஷமானது இந்த காலகட்டங்கள். பாதங்களில் மார்கழி அப்படின்னாங்க, அதுக்கு அடுத்தது தை அப்படின்னாலே நம்மளை பொறுத்தளவுக்கு வரக்கூடியது மகர ஜோதி அப்படின்றது வரக்கூடியது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவான் வீற்றிருக்கிற இடம் அவருடைய சொந்த வீடான கும்பத்தில் வீற்றிருக்காரு. அதுக்கு அடுத்தது காலபுருஷத்தின் பன்னெண்டாம் இடமான மீனத்தில் ராகு பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறார். ஆட்சி பெற்றுனாக்க ராகு கேதுக்கு எப்போதுமே வீடு கிடையாது. அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டோட காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவர் சாயா கிரகங்களான ராகு கேது பகவான். அடுத்தது இந்த மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன சிறப்பு விசேஷம் இருக்குது அப்படின்னாக்க, நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை, நம்மளோட வழக்கு மொழியிலே என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிம்போம். அப்படி பிறக்கக்கூடிய தை பிறக்கிறது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுதான் தை பொங்கல். பொங்கல் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரிய பகவானை வணங்கக்கூடிய நாள். அப்போ இந்த காலகட்டங்களில் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை பொங்கல். அதுக்கு அடுத்தது நம்ம என்ன ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை, நம்மளுடைய நடைமுறையிலேயே நமக்கு யார் யார் சோறு போடுறாங்களோ, நமக்கு யார் யார் அன்னம் கொடுக்குறாங்களோ, யார் யார் மூலியமாக அன்னம் வருதோ அது எல்லாத்தையுமே நாம் தெய்வமாக பாவிக்கிறோம். அது மாடாக இருந்தாலும் சரி, அது இயந்திரமாக இருந்தாலும் சரி. அப்போ அந்த மாடு உழவுக்கு பயன்படக்கூடியது அந்த மாடு. அதனால் அன்றைய தினம் அப்படின்றது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாட்டுப் பொங்கலாக கொண்டாடுறோம். இந்த மாட்டுப் பொங்கலாக கொண்டாடுறது அப்படின்றது உழவுக்கு முக்கியமானது அந்த மாடு, அதுக்காக கொண்டாடுறோம். அதுக்கு அடுத்தது நமக்கு சோறு போடுறது யார் அப்படின்னாக்க உழவர்கள் தான். உழவர்களை கௌரவிக்கக்கூடிய தினம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தி நாலு உழவர் தினமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது மிக மிக முக்கியமானது தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்றது தைப்பூசம். இந்த தைப்பூசம் அப்படின்றது இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு பௌர்ணமி தினமாகவும் இருக்குது. தைப்பூசம் அப்படின்னாலே பழனியில் பொறுத்தளவுக்கு மிக பிரம்மாண்டமானது. எல்லா முருகன் கோயிலையும் பூசம் விசேஷமானது. தை மாதத்தில் வர பூசம் ரொம்ப விசேஷமானது, பழனியில் விசேஷமானது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளுடைய ஆராதனை தியாக பிரம்மம். இந்த நாட்டியம் மற்றும் கலைகள் எல்லாத்துக்குமே முக்கியமானவர் அப்படின்றது தியாக பிரம்மம். தியாக பிரம்மத்துடைய ஆராதனை நாள் திருவையாறில் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்க உலகத்தில் உள்ள அத்தனை கலைஞர்களும், அது சின்ன திரை கலைஞராக இருக்கட்டும், அது பெரிய திரை கலைஞராக இருக்கட்டும், இசை கலைஞராக இருக்கட்டும், நாட்டிய கலைஞர்களாக இருக்கட்டும், அத்தனை பேரும் ஒன்று கூடக்கூடிய நேரம், ஒன்று கூடக்கூடிய நாள் அப்படின்றது முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க நம்மளை பொறுத்தளவுக்கு அமாவாசை அப்படின்றது ரொம்ப விசேஷமான தினம். அமாவாசைனா என்ன அப்படின்னாக்க பித்ருக்கள் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய தினம். இதில் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் மூணு அமாவாசை மிக மிக விசேஷமான தினம். ஒன்று மகாலய அமாவாசை, ரெண்டு ஆடி அமாவாசை, மூணு தை அமாவாசை. இப்போ ஒரு சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, இறந்தவங்களுக்கு திதி தெரியாதனால திதி கொடுக்காம இருந்திருப்பாங்க. எந்த அவங்களுக்கு திதி கொடுக்கலையோ அவங்களுக்கு ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும். ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம்.
அப்போ இந்த திதி தெரியாதவங்களை பொறுத்தளவுக்கு வருகின்ற ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை அமாவாசை. இந்த தை அமாவாசையில் பொறுத்தளவுக்கு கொடுக்கக்கூடிய இடம் ஏதாவது ஒரு ஆறு அல்லது ஏரி அல்லது குளம் அல்லது கடல், இதை மாதிரி இடத்துல கொடுக்கும்பொழுது அந்த பித்திருக்களுக்கு ஒரு நாள் ஆகாரம். அமாவாசை அப்படின்னாலே அது ஒரு நாள் ஆகாரம். எள்ளு நெல் அக்ஷதை இறைச்சி கொடுக்கக்கூடியது. எப்போ ஒருத்தங்களுக்கு பித்ருக்கள் ஆசீர்வாதமும் எப்போ ஒருத்தங்களுக்கு குலதெய்வ ஆசீர்வாதமும் வருதோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த குடும்பத்தில் நல்லது நடக்கும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பித்ருக்கள் ஆசீர்வாதம் இல்லாதனால திருமணம் தடை தாமதம்லாம் ஏற்பட்டிருக்கும். அவங்கெல்லாம் இந்த வரக்கூடிய தை அமாவாசையான ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய பித்திருக்கள் அத்தனை பேருக்குமே, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே அங்கே கொடுக்கலாமா? கொடுக்கலாம். அப்போ கொடுக்கும்பொழுது குடும்பத்தில் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தை மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள், அதே தவிர என்னென்ன விசேஷ தினங்கள் பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது சந்திராசிரம தினங்கள். சந்திராசிரம தினங்கள்னாக்க முக்கியமான முடிவு எடுக்கக்கூடியதை தவிர்க்கக்கூடிய தினங்கள் என்னென்னு பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, ஒரு சில பேருக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சுமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க அதற்கு உண்டான ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான எளிய பரிகாரையும் பார்க்க போகிறோம்.
பொதுவாகவே இந்த மாச பலன்னு சொல்லக்கூடியது வந்து மாச கிரகங்கள்னு சொல்கிற சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளை வச்சு சொல்லக்கூடியது. சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை வந்து சௌரமானம்னு சொல்லக்கூடிய மாத பிறப்பா, அதாவது அந்த மாதம் பிறக்கிறத சொல்கிறது. இந்த வாட்டி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு வந்து சூரிய பகவான் போகிறார். அது வந்து பதினஞ்சாம் தேதி ஆறுது. இந்த மாசத்துல பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவானும் சரி, புத பகவானும் சரி, சுக்கிர பகவானும் சரி, அவ இருக்கக்கூடிய ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறான். சுக்கிர பகவான் வந்து பத்தொம்போதாம் தேதி, அதாவது பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அவர் வந்து விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கும், அதற்கு பிறகு இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புத பகவான் அவர் வந்து தனுசுலிருந்து மகரத்திற்கும், செவ்வாய் பகவான் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தனுசுலிருந்து மகரத்திற்கும் போகிறார். அதனால் இதையும் கணக்கில் எடுத்துண்டு இந்த மாசத்தினுடைய பலனை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதியும் சொல்லக்கூடிய அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் ஒரு ராசியில் ரெண்டு ரெண்டே கால் நாள் தான் இருப்பார் அவர். இந்த கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் இப்போ அஷ்டமத்தில் சனி, பத்தாம் இடத்தில் குரு, எட்டாம் இடத்துல வந்து அதாவது ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான், எல்லாமே வந்து பிரச்சனைகளாக இருக்கக்கூடியதாக தெரிகிறது. ஆனால் உண்மையில் பார்த்தேலையானால் உங்களுடைய ராசிக்கு, கடக ராசிக்கு பார்த்தலையானால் முயற்சி ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருந்து எல்லா விதமான விஷயங்களையும் உங்களுக்கு முன்னிருந்து நடத்தி செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அவர் வந்து உயிர் காரகத்துவத்தை பிரச்சனை பண்ணுவார். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் இளைய சகோதரர்கள் மூலியமாக பிரச்சனையை கொடுப்பார். ஆனால் உங்கள் முயற்சிகள் அனைத்திலையும் வெற்றியை கொடுப்பார். கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவானும் ஆறாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் அடைஞ்சிருக்கிறது பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா எட்டாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்காரு அப்படின்னா வந்து உடல் நலம் கெடணுன்றது இல்லை. குரு பகவான் நல்ல இடத்துல, அதாவது பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால அவர் ஆறாம் இடத்துலையே போய் இருக்கிறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். போட்டி தேர்வு அற்ற நிலை, போட்டியே அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். போட்டித் தேர்வில் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா மூணாம் அதிபதியும் ஆறாம் இடத்துல இருக்கார், அஞ்சாம் அதிபதியும் ஆறாம் இடத்துல இருக்கார். அதனால் வந்து என்ன விசேஷம் அப்படின்னா எல்லா விதமான போட்டியிலையும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய வேலை அமையும். ஏற்கனவே இருக்கிற வேலையை விட்டுட்டு புதுசாக ஒரு வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தேன்னா உங்களுக்கு பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா பண ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானே உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பணத்தை நோக்கியும் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து பணத்தால் சாதிக்க முடியுன்ற அளவுக்கு கொண்டு போவீங்க. புதிய வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுப்பீங்க. ஏன்னா நாலாம் இடத்தை வந்து குரு பார்க்கறதும் ஆறாம் இடத்துல போய் வந்து சுக்கிர பகவான் உட்கார்றதுனால புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இந்த மாதத்தில் நடக்கும். சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய தொழில் எப்படி இருக்கும்? தொழிலில் வந்து ஏற்றம் இருக்குமா? வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? இதை பற்றி எல்லாம் வந்து நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்கலாம்.
ஐயா நல்லா தெளிவாகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொன்னீங்க. தொழில் ஸ்தானம் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் பத்தாம் இடம் அப்படிம்போம். பத்தாம் இடம் அப்படின்றதுல இருக்கிறவர் குரு பகவான், பிரகஸ்பதியான தனக்காரகன் இருக்கார். அந்த இடத்து அதிபதியான அங்காரகன் இருக்கிற இடம் உங்களுக்கு ராசிக்கு ஆறில் இருக்கார். ஆறு அப்படின்றது தொழில். ஆனால் அந்த பிரகஸ்பதியான குரு தன்னோட வீட்டையும் அங்கு உள்ள அங்காரகனையும் பார்க்குறார். தொழிலில் கண்டிப்பாக ஏற்றம் இருக்குமா? கண்டிப்பாக ஏற்றமும் இருக்கும். தொழிலில் மாற்றம் இருக்குமா? மாற்றமும் இருக்கும். எப்படி சாமி சொல்கிறீங்க? தனக்காரகனான குருவே பத்தாம் இடத்துல ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறார். தனஸ்தானாதிபதியான செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கார். அவரை பார்க்கறதுனால ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவங்க நல்ல ஏற்றமான நிலை கூடிய இருப்பாங்க. அதே போல் சுக்கிரன் தொடர்புடைய கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கும் ஏற்றமாக இருக்குமா? ஏற்றமாகவே இருக்கும்னு சொல்லலாம். இதை தவிர குடும்பஸ்தானாதிபதியான சூரிய பகவான் உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துல வரார். இதை தவிர சுக்கிர பகவான் எங்கே வரார்னாக்க ஆறாம் இடத்துக்கு வரார். திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் கைகூடுமா? கைகூடும். என்ன ஒன்றே ஒன்று, சந்திரனுக்கு சூரியன் பகை, சந்திரனுக்கு சனி பகை. அப்போ ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம் வந்து திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது நம்பர் ரெண்டு, தொழில் பார்ட்னரில் உங்களுடைய பார்ட்னரோட கையை ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆத்மகாரகனான சூரியன் சனி பகவான் வீட்டில் இருக்கார். அவர் மட்டும் தனிச்சு இல்லை, அவர் கூட அங்காரகன் போகிறாரு மகரத்துக்கு, அவர் கூட புத பகவானும் போகிறாரு. அதனால் தொழில் பார்ட்னருடைய கை ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ உங்களுடைய தொழில் பார்ட்னர் கை ஓங்கினுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல அடங்கி போகிறது, விட்டு கொடுத்து போகிறது சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் டிஸ்பியூட் வந்து தொழிலில் பிரிவினை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அப்போ இந்த தை மாதத்தில் பொறுத்தளவுக்கு உங்களுடைய பார்ட்னர் கூட, தொழில் பார்ட்னர் கூட, சரி சாமி தொழில் பார்ட்னர் மட்டும் பரவாயில்லையா, இல்லை என்னோடய லைஃப் பார்ட்னர் கூடயும் ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டா? கண்டிப்பாக லைஃப் பார்ட்னர் கூட ப்ராப்ளம் வரும். சரி, ரெண்டு மாட்டு வண்டியில் ரெண்டு மாடும் ஒன்று போல் போனால் போக வேண்டிய இடத்துக்கு போகலாம். ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு பக்கம் இழுத்துட்டு போனாக்க அது முரண்பட்டதாக இருக்கும். அதனால் இந்த தை மாதம் வழி பிறக்கும்பாங்க. வழி பிறக்கும்னா யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கணும். அது விட்டு கொடுக்குறது நாமளாகவே இருப்போமே. விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போகிறது கிடையாது, கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுக்கக்கூடாது, விட்டு போக மாட்டாங்க. அடுத்தது பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்க்குறார். நீங்கள் கொடுத்த வாக்குகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. மூணாம் இடத்துல கேது இருக்கார். வீரஸ்தானம், தைரியஸ்தானம், இது எல்லாமே என்ன ஒன்றுன்னு கேதுக்கிட்ட பொறுத்தளவுக்கு அப்படின்னாக்க ஒரு படிப்பினையை கொடுத்துட்டு வெற்றி பெற வைப்பார். அதனால் யாருக்கும் வாக்கு, வாக்குறுதி, ஜாமீன், ஜவாப்பு இதெல்லாம் போட்டிங்க அப்படின்னு சொன்னாக்க சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு முறை சிந்திக்கிறதுக்கு பத்து முறை சிந்திச்சுட்டு வாக்கு கொடுங்க, வாக்குறுதி கொடுங்க, ஜாமீன் போடுங்க, ஜவாப் போடுங்க. இதெல்லாம் போட்டிங்கன்னாக்க கண்டிப்பாக பிரச்சனையை விட்டு வெளிவரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. பொருளாதாரத்தில் தொழிலில் ஏற்றமான கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. இந்த கடகராசிக்காரங்களோட அரசியல்வாதிகள் இருக்கிறாங்கன்னாக்க அவங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும், என்னென்ன கெடுபலன்கள் கிடைக்கும். அதே போல் கலைத்துறை சார்ந்தவங்க, சின்னத்துறை, பெரிய துறை, சமையற் கலைஞர்கள், அதே போல் சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேர் ப்ரோக்ராமருங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த தை மாதத்தில் கடகராசிக்காரங்களுக்கு என்னென்ன நல்ல பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் உண்டு அப்படின்றத நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா. இப்போது இந்த கடக ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல குரு இருக்கார். அப்போ பத்தாம் இடத்துல குரு இருந்தால் பதவியும் போகும்னு சொல்லக்கூடிய காலம் இருந்தாலும் ராகு வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அது வந்து குருவோட வீடு. அப்போது குருவோட வீட்டில் ராகு இருந்து குரு வந்து பத்தாம் இடத்துல இருக்காங்க. அப்போ இவங்க ரெண்டு பேர் ஒன் அதே போல் சனியும் ஏழாம் இடத்துல இருக்கார். இந்த மாதிரி இருக்கிறதுனால ச சனி வந்து எட்டாம் இடத்துல இருக்கார். அப்போது இதெல்லாம் பார்க்கிற போது தொழில்துறைகள் செய்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே எதவா இருந்துக்கிறது தான் நல்லது. அதாவது எதுலையுமே வந்து நிதானமாக செயல்படணும். நிதானமாக செயல்படாவிட்டால் உங்களுக்கு தொல்லைகள் தரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் அஷ்டமத்து சனி, ரா குரு வந்து பத்தில் இருக்கார். அதனால வந்து ரொம்ப கவனமாக பார்க்க பார்த்துக்கிறணும். ரெண்டாவது சனி வந்து மூணாம் பார்வையில் வந்து குருவை வேற பார்த்துருக்கார். அப்போது இந்த குரு நல்லதை செய்யணும்னு நினச்சா கூட இந்த குருவுடைய பார்வையினால் வந்து அவருக்கும் தடுமாற்றங்கள் ஏற்படும். அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, சொந்த தொழில் செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, எதையுமே ஒரு தடவைக்கு நாலு தடவை நிதானமாக யோசனை பண்ணி எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எது வேணும் எது வேண்டாம்ங்கிறத ரொம்ப கண்ணும் கருத்துமாக பார்த்து செய்தால் மாத்திரமே இந்த காலகட்டத்தில் தொழில்துறையில் சிறப்படைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் கண்ணும் கருத்துமாக இருந்துக்கிற வேண்டியது அவசியம். மேற்கொண்டு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்குரியவர் ரெண்டாம் இடத்துக்குரியவர் சூரிய பகவான். அந்த சூரிய பகவானும் ஏழாம் இடத்துல இருக்கார். அவர் வந்து ஏழாம் இடத்துல இருந்தாலும் செவ்வாயும் வந்து அங்கே போய் சே அதாவது புதன் சுக்கிர பகவான் வந்து சுக்கிரன் இல்லை புதன் வந்து அங்கே போய் சேர்ந்துடுறார். அப்போது மூணாம் இடத்து அதிபதி அவரும் போய் சேர்றார். அப்போது வார்த்தைகளை நிதானமாக பேசினா மாத்திரம்தான் ஜெயிக்கலாம். ஆக இந்த தொழில்துறையில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, உத்தியோகம் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் கவனமாக இருப்பதே சிறப்பாக இருக்கும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அற்புதமாக சொன்னீங்க. இந்த மாதத்தில் எந்தெந்த நாட்களை இவங்க தவிர்க்கலாம்னு அதையும் சொல்லுங்கள். ஏன்னா இந்த மாதத்தில் மிதுன ராசிக்க அதாவது க கடகராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பார்க்கும்பொழுது மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக நல்ல ஒரு முயற்சிகள் வரக்கூடிய காலகட்டம்னு சொன்னீங்க. எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம்னு சொன்னீங்க. இந்த காலகட்டத்தில் எந்தெந்த நாட்களில் அவங்க முயற்சியை தவிர்க்கலாம், இதற்கு வந்து எந்தெந்த பரிகாரங்கள் இல்லைன்னா எளிய பரிகாரங்கள் இந்த கடகராசிக்காரர்கள் செய்யலாம் அப்படின்றத மட்டும் சொல்லுங்கள்.
சார் நல்லா நல்லா சொன்னீங்க ஐயா. கடகராசிக்காரர்களுக்கு பொங்கல் திருநாள் அன்னைக்கே அவங்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினம் வருது. அது போக பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் ஆக இந்த மூணு நாட்கள் வந்து இவங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் வருது. இந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிற காலத்தை சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்கிறது. அப்போ இந்த சந்திராஷ்டம தினங்கள் வர்றதுனால இந்த நாட்களில் வந்து புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம், புதிதாக தொடங்குவது எதுவும் செய்ய வேண்டாம். அதுபோல் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். ஏன்னா அவர் வந்து மனோகாரகன் சந்திரன். அந்த மனோகாரகன் எட்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய மனநிலை தடுமாற்றம் ஏற்படும். அந்த தடுமாற்றத்தினுடைய காரணத்தினால நீங்கள் தவறு தவறுதலான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் இந்த நாட்களை தவிர்க்க வேண்டும். ரெண்டாவது வந்து இந்த ராசிக்காரர்கள் இந்த மாதம் டெய்லி ஒரு விநாயகரை போய் வணங்குறதும், அதே சமயத்தில் சனிக்கிழமை தோறும் பெருமாளையும் சனீஸ்வர பகவானையும் தீபம் ஏற்றி வழிபடுவதும் சாலச் சிறந்ததாக இருக்கும். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, கடகராசியை பொறுத்தவரையிலும் இந்த தை மாசத்தில் அஷ்டமத்து சனியும் பத்தாம் இடத்திலும் இருக்கக்கூடிய குரு பகவானால் சில சில பிரச்சனைகள் வரும். தொழிலில் மாற்றம் வரும், இருந்தாலும் ஏற்றமாக இருக்கக்கூடிய காலம். வேலையில் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலம். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலம். பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவர்கள் அவர்களுடைய என்ன சொல்கிறது, அதாவது அவர்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைகிறது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய காலகட்டம், அதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைகிறது. ஏன்னா நாலாம் அதிபதியும் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால புதுசாக வீட்டுக்குன்னு கடன் வாங்குவீங்க. சரி, வீடு வாங்கலைன்னா வீட்டுக்கு உண்டான அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. ஏன்னா சுக்கிரனே வந்து ஆறாம் இடத்துல போய் இருக்கிறதுனால கண்டிப்பாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நாட்டை விட்டு வெளியில் போய் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் வரும். அதுவும் வந்து இந்த இது ஐடி துறையில் இருக்கவங்க, இந்த பயணம் இது பண்ணுறவங்க, டிரைவர்ஸு, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சாப்பாடு தொழில் பண்ணக்கூடிய கேட்டரர்ஸு, கேட்ரிங் டெக்னாலஜி வச்சு நடத்துகிறவங்க, அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. க தண்ணீர் சம்பந்தமான துறை, மணல் சம்பந்தமான துறை, தண்ணீர் வந்து பூமிக்கடியிலிருந்து எடுக்கக்கூடிய தண்ணீரை வைத்து உபயோகப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலேயும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உழவு தொழிலில் இருக்கவங்களுக்கு பெரிய ஏற்றமாக இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. மொத்தத்தில் இந்த மாதம் கடகராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும். இருந்தாலும் அஷ்டமத்து சனியும் பத்தில் குருவும் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருப்பார். உங்களுடைய முயற்சிகளை தவறாமல் பண்ணணும் அப்படின்றத இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.